வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று பதினெட்டாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விடயங்கள் மும்முரமாக பேசப்படுகிறது. குறிப்பாக இதனுடைய திகதியிடல் சார்பாகவும் ஜனாதிபதி யாரோடு நிற்கப் போகிறார், அதாவது தற்போதைய ஜனாதிபதி யாரோடு நிற்கப் போகிறார், அவரை கொண்டு வந்த பெரமுனவோடு நிற்கப் போகிறாரா அல்லது தனியே நிற்கப் போகிறாரா அல்லது ஒரு கூட்டணி ஒன்றை அமைக்கப் போகிறாரா என்கின்ற கேள்விகள் எழுந்திருக்கக்கூடிய நிலையில் முதலாம் நிலையில் ஜனாதிபதி தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களும், இரண்டாவது நிலையில் சஜித் அவர்களும், மூன்றாவது நிலையிலே அனுர் அவர்களுமாக இப்பொழுது இருக்கிறார்கள். நான்காவது இடத்துக்கு யாரும் என்னமும் இனங்காணப்படாதவர்களாக இந்த ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கிறது. இதிலே சஜித் அவர்களோடு இருக்கக்கூடியவர்கள் ரணிலும் சஜித்தும் ஒன்று என்கின்ற கருத்துக்களை பதிவு செய்வதை பார்க்க முடிகிறது. அனுர ஜே குறிப்பாக ஜேவிபி கட்சியானது பெரமுனவின் வெற்றிக்காக உழைத்தது, அதாவது மஹிந்த ராஜபக்சவின் வெற்றிக்காக பரப்புரை செய்தது என சொல்லப்படுகிறது. எனவே யார் தேர்தலிலே வெற்றி பெற்றாலும் tamil மக்களுக்கு பயனில்லை என்கின்ற விடயங்கள் பேசப்படுகின்ற நேரத்திலே ஒற்றுமைக்காகவே பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் மீண்டும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்களை இன்றைய பத்திரிகைகளில் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே அரசியல் அமைப்பை அழிப்பதற்கான பெரும் சதிகள் இடம்பெறுவதாக எதிர்க்கட்சி தலைவர் குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய விடயங்களும் இன்று நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே சமூக அமைதியை சீர்குலைக்கின்ற செயலாக இந்த தேர்தல் பிற்போடப்படுகின்ற விடயங்கள் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே அக்டோபர் முதல் வாரம் இந்த தேர்தல் இடம்பெறும் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டதாக பத்திரிகைகளிலே தலைப்பு செய்திகளை பார்க்க முடிகிறது. இந்த செய்தியை இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அக்டோபர் முதல் வாரம் ஜனாதிபதி தேர்தல், நாட்டிலே மருந்து தட்டுப்பாடே இல்லை என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தெல்லிப்பளை மருத்துவமனையிலே விரைவிலே அபிவிருத்தி பணிகள் இடம்பெறும் என்கின்ற செய்திகளும் உதயன் பணிமனையில் வைத்து சுகாதார அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. அக்டோபர் மாதம் முதலாவது வாரத்திலே ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்று சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்திருக்கிறார். அது சார்ந்த செய்திகளை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். வடக்கு மாகாணத்துக்கு பயணம் மேற்கொண்டுள்ள சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தலைமையிலான குழுவினர் நேற்று காலை உதயன் பணிமனைக்கு வந்திருந்ததுடன் உதயன் பணி பத்திரிகையிலே நிறைவேற்ற பணிப்பாளர் இ சரவணபவன் மற்றும் ஆசிரியர் பீடத்தினரை சந்தித்து கலந்துரையாடியதாக சொல்லப்பட்டு அந்த செய்தி நகர்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடும் தன் முடிவை இன்னமும் அறிவிக்கவில்லை ஆயினும் அவர் நிச்சயமாக போட்டியிடுவார். எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதலாம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுவதற்கு சந்தர்ப்பங்கள் உள்ளன. அதனை மையப்படுத்தித்தான் தற்போது சில செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருப்பதை அவதானிக்க முடிகிறது. நாட்டிலே நிலவிய மருத்துவ நெருக்கடிகள் தற்போது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. எண்ப எண்ணூற்று ஐம்பது வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவிய நிலையில் தற்போது பற்றாக்குறையான மருந்துகளாக வெறும் நாற்பது மருந்துகளே காணப்படுகின்றன. அந்த பற்றாக்குறையை நிவர்த்திக்கும் நடவடிக்கைகள் பேச்சுக்கள் மூலமாக முன்னெடுக்கப்படுவதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆயிரத்து முன்னூறு மருத்துவர்களும் ஐநூறு தாதியர்களும் நாட்டை விட்டு வெளியேறி சென்றிருந்த நிலையில் பதினைந்து மருத்துவர்கள் மீண்டும் நாட்டுக்கு திரும்பி இருப்பதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே வைத்தியர்கள் மீண்டும் நாட்டுக்கு திரும்பி கொண்டிருக்கிறார்கள், சுகாதாரத்துறை வளமைக்கு திரும்பி கொண்டிருப்பதாக அவர் சொல்கிறார். இருப்பினும் சாவகச்சேரி மருத்துவமனை அது சார்ந்த விடயங்கள் சுமூகமாக தீர்க்க வேண்டிய விடயங்கள் இன்னமும் பெரும் பிரச்சனையை நோக்கி சென்றிருந்தது. அதே நேரத்தில் இன்னமும் மருந்துகளை மக்கள் வெளிக்கடைகளிலே வாங்குமாறு பணிக்கப்படுகின்ற விடயங்களும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஜனாதிபதி ரணிலை ஆதரிக்குமா தமிழரசு கட்சி சரவண பவனிடம் வினவிய சுகாதார அமைச்சர் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி ரணிலை இலங்கை தமிழரசு கட்சி ஆதரிக்குமா என்று சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தரான சரவணபவனிடம் நேற்று கேட்டார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே சாவகச்சேரி மருத்துவமனையினுடைய பதில் மருத்துவர் ரஜீவ் தான் உறுதிப்படுத்தினார் சுகாதார அமைச்சர். சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் பதில் மருத்துவ அத்தியட்சகர் தற்போது பொறுப்பு வகிக்கின்ற மருத்துவர் ரஜீவ் தான் என்று சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன உறுதிப்படுத்தியிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ரமேஷ் பத்திரன் அவர்கள் வந்து இது குறித்த ஒரு தீர்வை நிச்சயமாக வழங்குவார் என தெரிவித்திருக்கக்கூடிய அர்ச்சுனா இப்பொழுது இந்த நாடகத்துக்கு வெளியிலே என்கின்ற ஒரு ரீதியிலே நேற்றைய தினம் சமூக வலைத்தளங்களிலே கருத்துக்கள் பதிவாகி இருந்தது. ஜனாதிபதி தேர்தலை உடனடியாக நடத்துக, தேர்தல் ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி ஜனாதிபதி தேர்தலை உடனடியாக நடத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினம் முன்பக்கத்திலே பதிவாகி இருக்கிறது. என்பு மச்சை சிகிச்சை யாழ் போதனாவிலே ஆரம்பம் என்கின்ற செய்திகள் முன்பக்கத்திலே பார்க்க முடிகிறது. எம்முடன் பயணிப்பாரெனில் ரணிலை பெரமுன நிச்சயம் ஆதரிக்கும் மஹிந்த நேற்று அறிவிப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. எம்முடன் பயணிக்க தயாரெனில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதற்கு நாமும் தயார் என பெரமுனவின் தலைவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இவ்வாறு ரணில் விக்ரமசிங்க அவர்களை எப்படியாக ஜனாதிபதி ஆக்கினார்கள் என்கின்ற விடயங்கள் இதிலே மறைக்கப்பட்டு பெரமுன ஓங்கி நிற்பதை இந்த செய்தியின் மூலமாக பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி தேர்தல் ரணிலின் முடிவு ஜூலை இருபத்தி நான்கு கீழ் என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. வீட்டை உடைத்து பதினேழு லட்சம் ரூபாய் பெறுமதியிலான நகை திருடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி முல்லைத்தீவு முள்ளியவளை மூன்றாம் வட்டார பகுதியிலே இடம் பிடித்திருக்கிறது. இந்த செய்திகளோடு ஏனைய செய்திகளையும் பார்க்கலாம். ஜேவிபியுடன் வன்னியர் கழகம் இன்று யாழிலே கலந்துரையாடல் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன.
இரண்டு வேறு ஆண்களால் சிறுமி துஷ்பிரயோகம், குடும்பஸ்தர் கைது, காதலனுக்கு வலை என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கிறது. அதாவது முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியிலே பதினைந்து வயதுடைய சிறுமி ஒருவர் வெவ்வேறு ஆண்களால் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபர்களில் ஒருவரான குடும்ப தலைவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையிலே சிகிச்சைக்காக சென்ற போதே அந்த சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதையடுத்து சிறுமியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையிலே சிறுமியின் காதலன் ஒருவரும் முள்ளியவளை பகுதியைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையான குடும்பஸ்தர் ஒருவரும் சிறுமியுடன் தகாத உறவை பேணியமை தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து மேற்படி குடும்பத் தலைவர் கைது செய்யப்பட்ட நிலையில் காதலனை கைது செய்ய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு ஆசை காட்டி கிழக்கு பல்கலையின் அலுவலகர் கைதாகி இருக்கிறார். அதாவது வெளிநாட்டு ஆசை காட்டி மோசடி செய்திருக்கிறார் என்கின்ற குற்றத்தோடு கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய அலுவலகர் கைதாகி இருப்பதாகவும் பல்வேறு மோசடிகளுக்கும் அவருக்கும் தொடர்பு இருப்பதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே முப்பது வருட பிணக்கு இப்பொழுது முடிவுக்கு வந்திருக்கிறது. காணி கோவிலுக்கே சொந்தம், நீதி கிடைத்தது கண்ணகிக்கு என்கின்ற ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது வட்டுக்கோட்டை தெக்கணப்பாய் கன்னியா கண்ணகி அம்மன் ஆலய பின்வீதியின் உரிமை தொடர்பான பிணக்கு விளையாட்டுக் கழகம் ஒன்றுக்கும் ஆலயம் சார்பான நம்பிக்கை பொறுப்பாளர் சபைக்கும் இடையிலே முப்பது வருடமாக இடம்பெற்று வந்த நிலையில் பின்வீதியின் காணி உரிமை ஆலயத்துக்கு உரித்தானது என யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றம் நேற்று தீர்ப்பு வழங்கியிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வழக்கானது முப்பது வருடங்களுக்கு பிறகு முடிவடைந்திருக்கிறது. அந்த பிணக்கு முப்பது வருடத்துக்கு பின்னர் முடிவுக்கு வந்திருக்கிறது என்பது இந்த நீதியினுடைய தாமதித்த செயற்பாட்டை காட்டுவதாக அமைந்திருக்கிறது. இதே நேரத்திலே இருப்பினும் அங்கே நீதி கிடைத்திருக்கிறது என்பது மேலும் அங்கே நீதியின் மீதான நம்பிக்கை துளிர்விடுவதற்கு ஒரு ஆதாரமாக இருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனாதிபதி தேர்தலை காலம் தாழ்த்துவது சமூக அமைதியை சீர்குலைக்கும் செயல், முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய குற்றம் சாட்டியிருக்கிறார். உரிய காலப்பகுதியிலே ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும், மாறாக அதனை காலம் தாழ்த்தா தாழ்த்துவதானது சமூக அமைதிக்கும் நாட்டின் நன்மதிப்புக்கும் குந்தகம் விளைவிக்கும் என சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தினுடைய தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான கரு ஜெயசூரிய தெரிவித்திருக்கிறார் என அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு கடமையில் உள்ளவரே வைத்திய அத்தியட்சகர் யாழிலே சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் தற்போது கடமையில் உள்ளவரே, அதாவது வைத்தியர் கோபாலமூர்த்தி ராஜீவ், இதனை சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன உறுதிப்படுத்தி இருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலிலே சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ரணில் என்கின்ற தலைப்போடு இன்னும் ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவார் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்திருக்கிறார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவ்வப்போது ஐக்கிய தேசிய கட்சியானது மக்களினுடைய நாடி துடிப்பை அறிவது போல சில கருத்துக்களை முன்வைப்பதும் பின்னர் அந்த கருத்துக்களில் இருந்து பின்வாங்குவதுமாக இடம்பெறுகின்ற விடயங்கள் நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கின்ற விடயங்கள். தேர்தலில் தொடர்பிலே, அதாவது தேர்தல் தொடர்பிலே மேலும் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள கைதிகளுக்கும் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலிலே வாக்களிக்க தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்கின்ற விடயங்கள் அங்கே கோரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் இவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டது. அதிகளவான கைதிகளிடம் வாக்கு சேகரிக்கின்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களை நாட்டுக்கு வரவழைத்து அதிகளவான வாக்குகள் பெறப்பட்டிருந்தன. இது இவை வெற்றியினுடைய ஒரு காரணமாகவும் இருந்தது. கோடபாய ராஜபக்ச அவர்களுடைய வெற்றிக்கு ஒரு காரணமாக இருக்கிற இருந்தது. எனவே இவ்வாறான முயற்சிகள் இந்த தேர்தலிலும் இடம்பெறுமா என்கின்ற விடயங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே கடவுச்சீட்டு விண்ணப்ப முறையிலே புதிய மாற்றம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே யாழிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபை மீது தாக்குதல், பயணி ஒருவர் காயம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினமும் இது தொடர்பான செய்தியை நாங்கள் பார்த்திருந்தோம். ஜனாதிபதி தேர்தலுக்கு தயார், போட்டியிட ரணில் தயாரா கேள்வி எழுப்பிய நாமல் எம்பி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு நாங்களும் தயார், தேர்தல் ஆணைக்குழுவும் தயார், தேர்தலிலே போட்டியிட தயாரா என்பதை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அறிவிக்க வேண்டும். தேர்தலை பிற்போடும் யோசனைகளை அரசாங்கம் பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்தால் அதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்திலே மன்னார் பொது வைத்தியசாலைக்கு சுகாதார அமைச்சர் கண்காணிப்பு விஜயம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஆம்புலன்ஸ் படகிலே கர்ப்பவதிக்கு பிரசவம், நெடுந்தீவிலே சம்பவம், தாயும் சேயும் நலன் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அச்சுவேலியிலே விபரீத முடிவெடுத்து பெண்ணொருவர் மரணமாகியிருக்கிறார். அது குறித்த செய்திகளும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்திலே தரப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே ஆட்சியாளர்கள் என்ன சதி செய்தாலும் அரசியலமைப்பை மீற முடியாது, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. பளை தான் தோன்றீஸ்வரர் பிள்ளையார் கோவிலிலே ஆறு லட்சத்துக்கு ஏலம் போன மாம்பழம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த இது தொடர்பான செய்திகள் நாங்கள் நீண்ட காலமாக பார்த்து வரக்கூடிய விடயங்கள். கிளிநொச்சி, அதே நேரத்திலே வவுனியா போன்ற பகுதிகளிலும் இவ்வாறான பிள்ளையார் கோவிலிலே ஏலம் விடக்கூடிய அந்த மாம்பழத்தினுடைய விலை மிக உச்ச நிலையில் இருப்பதை நாங்கள் பார்த்து வருகின்றோம். இதே நேரத்திலே யாழ் போதனாவிலே என்பு மச்சை மாற்று சத்திர சிகிச்சை நிலையம் திறக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. உடுவில் கிழக்கிலே இருபத்தி ரெண்டு வயது யுவதி சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு துயர செய்தியை பார்க்க முடிகிறது.
குறிப்பாக அரசடி வீதி கந்தர் மடத்தினை சேர்ந்த சந்திரமோகன் டினுஷா வயது இருபத்தி இரண்டு என்கின்ற யுவதியை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். குறித்த யுவதியின் பெற்றோர் யுவதியை பிரிதொரு குடும்பத்துக்கு தத்து கொடுத்துள்ள நிலையில் யுவதி நேற்று பிற்பகல் வேளை தூக்கில் தொங்கிய நிலையிலே சடலமாக மீட்கப்பட்டதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தேர்தலை பிற்போட முயற்சித்தால் நாட்டிலே வன்முறை வெடிக்கலாம் என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. தேர்தலை பிற்போட முயற்சித்தால் நாட்டிலே வன்முறை வெடிக்கலாம் என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன எச்சரிக்கை விட்டிருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. மேலும் உது தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது நாட்டின் அதி உயர் சட்டமான அரசியலமைப்பை அழிக்க பெரும் சதி, மக்கள் ஏமாறக்கூடாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அரசியலமைப்பை அழிக்கவும் அதனை மீறவும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். வங்குரோத்தான நாட்டிலே கூட தெளிவின்மை மூலம் நாடு குழப்பமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. மக்களின் எண்ணங்களுடன் விளையாடி தவறான புரிதலை ஏற்படுத்தி நாட்டை குழப்பமடைய செய்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. மேலும் முன்பக்க செய்திகளிலே பதினைந்து வயது சிறுமி துஷ்பிரயோகம் என்கின்ற செய்தி நாங்கள் ஏற்கனவே விரிவாக பார்த்த விடயம். ஐக்கிய தேசிய கட்சியும் விரைவிலே தேர்தலை கோருகிறது என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி வேட்பாளர்கள் அனைவரும் வடக்கு கிழக்கிலே தமிழர்களை தனித்துவமான தேசமாக அங்கீகரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இலங்கையின் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களும் வடக்கு கிழக்கில் உள்ள தமிழர்களை தனித்துவமான தேசமாக அங்கீகரிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றம் ஐக்கிய இலங்கைக்குள்ளே குறிப்பிடத்தக்க சுயாட்சியும் அதிகார பகிர்வும் வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை விடுத்ததாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. தேர்தலுக்கான அறிவிப்பை தாமதப்படுத்த வேண்டாம், ஆணைக்குழுவிடம் ஜேவிபி கோரிக்கை என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே யாழ்ப்பாணத்திலே இடம்பெற்ற சுகாதார அமைச்சரின் நிகழ்விலே குழப்பம் விளைவித்த குற்றச்சாட்டிலே ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த செய்தியும் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. சிறுமியை துஷ்பிரயோகம் செய்த நபர் இந்தியாவுக்கு தப்பியோட்டம், பிடியாணை பிறப்பித்துள்ள முல்லைத்தீவு நீதிமன்றம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது முல்லைத்தீவு முள்ளியவளை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியிலே பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளான பதினான்கு வயது சிறுமி ஒருவர் கடந்த ஜூன் மாதம் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த சிறுமி ஒருவர் இந்த சிறுமி ஒருவர் கடத்த பதினோ கடந்த பதினொன்றாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, அதாவது கடந்த மாதம் பதினோராம் தேதி அன்று முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சென்ற நிலையில் அவர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளாகியுள்ளமை தெரிய வந்திருக்கிறது. சிறுமியிடம் சட்ட வைத்திய அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணையின் போது சிறுமியை கடந்த ஏப்ரல் மாதம் முள்ளியவளை பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் துஷ்பிரயோகத்துக்குள்ளாக்கியமை தெரிய வந்திருக்கிறது. இப்பொழுது அவர் இந்தியாவுக்கு தப்பியோடி இருக்கக்கூடிய நிலையில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் என யார் என கூறிய அமைச்சர் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது சேவையில் இருக்கின்ற வைத்தியர் ராஜீவ் அவர்களே பதில் வைத்திய அத்தியட்சர் என கூறப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் விமானப்படை ஹெலிகாப்டர்களிலே ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தைந்து தடவைகள் பறந்த மஹிந்தவும் மைத்திரியும் என்கின்ற தரவு வெளிக்கொணரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் தேர்தலை பிற்போட முயற்சித்தால் இரத்த களரி ஏற்படக்கூடும் என்கின்ற ஒரு எச்சரிக்கையை முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே பத்தொன்பது வயதுக்குட்பட்ட கிரிக்கெட்டின் முன்னாள் கேப்டன் சுட்டுக்கொலை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இலங்கை பத்தொன்பது வயதுக்குட்பட்ட கிரிக்கெட் அணியின் தலைவராக விளையாடிய யோண்டி எனப்படும் தம்மிக்க நிரோஷன என்பவர் நேற்று முன்தினம் இனம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து மஹிந்த எப்போது அறிவிப்பார் என்கின்ற ஒரு கேள்வியோடு கூடிய செய்தியாக ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. வெகு விரைவிலே மூவாயிரத்து ஐநூறு வைத்தியர்கள் நியமனம் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலே நிச்சயமற்ற நிலைமையை ஏற்படுத்தாதீர்கள், ஜனாதிபதியிடமும் அமைச்சர்களிடமும் பௌரல் அமைப்பு வலியுறுத்தி இருக்கிறது. அது சார்ந்த செய்திகளும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்திலே தரப்பட்ட செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். மாங்குளத்தில் விசேட முதலீட்டு ஊக்குவிப்பு வலயம் ராஜாங்க அமைச்சர் தலைமையிலே கள விஜயம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே நல்லூரில் இடம்பெற்ற இரத்த இரத்த தான முகாம் தொடர்பான செய்திகளும் இன்றைய பத்திரிகையிலே புகைப்படங்களோடு கூடிய செய்திகளாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே வைத்தியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடவில்லை, வழமை போன்ற செயற்பாடுகள் என பதில் வைத்திய அத்தியட்சகர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே அடிக்கடி பூமி அதிர்வு ஏற்படுகிறது, காரணம் கூறுகிறார் சிறிய பேராசிரியர் என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் முக்கிய செய்திகளாக பார்க்கப்படுகிறது. இலங்கையிலே அடிக்கடி சிறிய அளவிலான பூ பூமி அதிர்வு ஏற்பட காரணம் என்ன என பேர பேராதனை பல்கலைக்கழகத்தினுடைய சிரேஷ்ட பேராசிரியர் அத்துல சேனாரட்ன தெரிவித்திருக்கிறார். நேற்று முன்தினம் பதினாறாம் தேதி இரண்டு தசம் ஏழு ரிக்டர் அளவிலே அனுராதபுரத்துக்கும் கந்தளாய்க்கும் இடைப்பட்ட பிரதேசத்திலே நில அதிர்வு ஏற்பட்டது. அந்த நேரம் கடந்த மாதம் அதே நேரம் கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி வவுனியா பிரதேசத்திலே இரண்டு தசம் மூன்று ரிக்டர் அளவிலே சிறிய அதிர்வும் பதிவாகியிருந்தது. பூமியின் உட்பகுதியில் உள்ள தட்டுகளில் ஏற்படுகின்ற சிறிய அசைவே இதற்கு காரணம். அப்படி புவி தட்டுகளில் ஏற்படுகின்ற சிறிய அசைவுகளாலேயே பூமி அதிர்வு ஏற்படுகிறது என்கின்ற விடயங்களை அவர் தெரிவித்திருக்கிறார். அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ரணில் தலைமையிலே புதிய கூட்டணி ஜூலை இருபத்தைந்துக்கு பின்னர் அறிவிப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதிக்கு பின்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனது தலைமையிலான புதிய மெகா கூட்டணியை அறிவிப்பார் என ஐக்கிய தேசிய கட்சி வட்டாரங்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது.
தேர்தலை இழுத்தடிக்காது உடனடியாக நடத்துமாறு ஸ்ரீதரன் எம்பி வேண்டுகோள் விடுத்திருக்கக்கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே உரிய நேரத்திலே பெரமுன வேட்பாளரை ஆதரிக்கும் என்கின்ற செய்தி, அதாவது வேட்பாளர் தொடர்பான அறிவிப்பை வெளியிடும் என்கின்ற செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரவில் அளிப்பார்களா, இல்லையென்றால் புதிதாக ஒரு வேட்பாளரை நிறுத்துவார்களா என்கின்ற கேள்விகளை இப்பொழுது எழுந்திருக்கிறது. குழப்பம் ஏற்படுத்திய நபர் கைதாகி இருக்கிறார். நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கக்கூடிய சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரணத்தை கலந்து கொண்ட நிகழ்விலே குழப்பம் ஏற்படுத்த முயன்றவர் கைது செய்யப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. வெளியேறிய மருத்துவர்கள் மீள நாடு திரும்புகின்றனர். யாழிலே தெரிவித்த சுகாதார அமைச்சருடைய செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. ஒற்றுமையை காட்டவே tamil பொது வேட்பாளர் சித்தார்த்தன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஜனாதிபதி வேட்பாளர்களின் பாதுகாப்புக்கு விசேட குழு என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. தேர்தலை காலம் தாழ்த்துவது சமூக அமைதிக்கு குந்தகம், கரி ஜெயசூர்யா தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் விரிவாக பார்த்திருக்கிறோம். தமிழரின் வடக்கு கிழக்கை தேசமாக அங்கீகரியுங்கள் வேட்பாளர்களை கோருகிறது இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றம் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. உரங்களில், அதாவது உரங்களிலே விலைகள், உரங்களினுடைய விலைகள் குறைக்கப்படக்கூடிய செய்திகளும் இன்றைய தினம் முற்பக்கங்களிலே பதிவாகி இருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.